நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். மாசிலா மனமே ஈசன் கோவில் என்ற பொன்மொழிக்கிணங்க வேலூர் காட்பாடி அருகே காங்கேயம் நல்லூர் மல்லையதாசருக்கும் கனகவள்ளி அம்மையாருக்கும் தமிழே உருவான ஒரு திருக்குழந்தை பிறந்தது. பின்னாளில் அருள்மொழி அரசு திருப்பு குழந்தைகள். வறுமை ஒரு பக்கம் வாட்ட அந்த நிலையிலும் தன் குழந்தைகளுக்கு தவறாமல் கல்வி போதித்துக் கொண்டிருந்தார். தனது 10 வயதிலேயே 10,000 பாடல்கள் பாடினார். பிறகு தன் தந்தையுடனே பிரசங்கத்திற்கும் சென்று வந்தார். வயது செல்ல செல்ல செல்வமும் சேர்ந்தது. முருகனின் அருளால் சேர்ந்த செல்வத்தை தானே வைத்துக் கொள்ளாமல் 1940இல் மோகனூர் அருகே கந்தமலை அடிவாரத்தில் ரூபாய் 1 லட்சம் செலவில் அருணகிரிநாதர் அறச்சாலை நிறுவி தன் தந்தை கையாலேயே தொடங்கச் செய்தார். கையில் கிடைக்கும் பொருட்களை எல்லாம் தனக்கென வைத்துக் கொள்ளாமல் தான தர்மம் செய்தார். செல்லும் இடங்களுக்கெல்லாம் தானே உணவை சமைத்து சாப்பிட்டு எளிய முறையில் வாழ்ந்து வந்தார். இளம் பருவத்தில் 6 அடி உயரத்தில் பார்ப்பவர்கள் வணங்கும் தோற்றமுடையவராய் இருந்தார். முருகன் மீது அளவற்ற பக்தி கொண்ட வாரியார் அவர்கள் காங்கேயம் நல்லூர் முருகனையும் வயலூர் முருகனையும் வணங்காமல் நீர் கூட அருந்த மாட்டார். வெளியில் எங்கு சென்றாலும் தன் மடியில் முருகன் சிலை வைத்திருப்பார். அச்சிலைக்கு பூஜை செய்த பின் தான் சாப்பிடுவார். எப்போதுமே வாரியார் அவர்கள் உத்ராட்ச மாலையும் புஷ்பராகக்கல் கடுக்கனையும் அணிந்திருப்பார். அப்படி ஒரு நாள் கொடுமுடி அருகே காவிரியில் குளிக்கச் சென்ற போது அருகில் இருந்த சிறுவனிடம் தன் கடுக்கனை கொடுத்து வைத்திருந்தார். திரும்பி வந்து பார்த்தபோது கடுக்கன் காணவில்லை. சற்று நேரம் கழித்து ஊர் மக்கள் வந்து கேட்ட போதுதான் கடுக்கன் கிடைத்தது. முருகன் ஏதோ உணர்த்துவதாக நினைத்துக் கொண்ட வாரியார் அவர்கள் அன்றே தான் அணிந்திருக்கும் தங்க உத்ராட்சம், கௌரி சங்கர் ஆகியவற்றை கழற்றி காங்கேயம் நல்லூர் முருகன் கோவிலில் அர்ப்பணம் செய்துவிட்டார். வெள்ளை உள்ளம் கொண்ட வாரியார் அவர்களுக்கு குழந்தைகள் என்றாலே கொல்ல ஆசை. சொற்பொழிவுகளில் கேள்வி கேட்டு பரிசுகள் கொடுப்பார். அவ்வாறு ஒருமுறை சென்னையில ஒரு சொற்பொழிவு நடக்குது. அதுல முருகனுக்கு அப்பா யார் என்று கேள்வி கேட்கிறாரு. திருவிளையாடல் படம் வெளிவந்த காலம். அதனால ஒரு பையன் எந்திரிச்சு சிவாஜின்னு பதில் சொல்றான். கூட்டமே சிரிக்குது. வாரியாரோ அவ சொன்னதுல தப்பேதும் இல்லையே, ராஜாஜி நேருஜி என பெரியவங்க பேருக்கு பின்னாடி ஜி போட்டு சொல்ற மாதிரி சிவனை சிவாஜின்னு சொல்றான் அந்த பையன்னு சொன்னாரு. கூட்டமே மெய் சிலிர்த்தது. அது மட்டுமா, தமிழுக்கு வாரியார் ஆற்றிய தொண்டுகள் பல பல. ராமாயணம், மகாபாரதம், திருவிளையாடல் புராணம், பெரிய புராணம் ஆகியவற்றை அனைவரும் கேட்கும்படி காது குளிர கேட்கச் செய்தார். சரியை, கிரியை, யோகம், ஞானம் இந்த 4 மார்க்கங்களையும் அதன் பயன்களையும் ஏதோ குழந்தைகளுக்கு கதை கூறுவது போல மக்களுக்கு கூறினார். சைவ சமய குரவர்கள் நால்வர்: திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோரின் தமிழ் பாக்களையும் பட்டினத்தார் பாடல்களையும் அருணகிரிநாதர் திருப்புகழையும் வாரியார் பாட கேட்டவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். அதிலும் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்ற பாடல் காலத்திற்கும் அனைவரின் நெஞ்சிலும் இருக்கும். மதுரை மணி ஐயர் இவரது குருநாதர். போற்றாத பெருமக்களே இல்லை என்றே கூறலாம். வயது முதிர முதிர வளைந்த நெற்கதிர் போல் உடல் சற்றே வளைந்து காணப்பட்டார். மருத்துவர்கள் எவ்வளவு கூறியும் லண்டன் நண்பர்கள் காத்திருப்பார்கள் என்று கூறிவிட்டு சொற்பொழிவுக்காக லண்டன் சென்று சென்னை திரும்பிக் கொண்டிருந்த போது திருப்பதி தாண்டி அடுத்தது திருத்தணிதானே என்று தன் அடியவர் சாத்தனூர் ராஜேந்திரனிடம் கேட்டார். கேட்ட சில நொடிகளில் திருத்தணி முருகனின் திருவடியை அடைந்தார். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்து ஆயுள்ய நட்சத்திரத்தில் உதிர்ந்தது அந்த ஆன்மீக நட்சத்திரம். தனக்கென வாழ்பவன் சிறியவன், பிறருக்கென வாழ்பவன் பெரியவன் என்ற அவரின் பொன்மொழிக்கிணங்க வாழ்ந்தவர் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். இவ்வளவு நேரம் அவரை நினைவு கூறியதில் நான் பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.